வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டுகிறோம் உன்னிடமே மாதம் மும்மாரி. நாகப்படம் வைத்திருந்தால் நீ கருமாரி, நாங்க கேட்பதெல்லாம் தந்திடு நீ வாரி வாரி. வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டுகிறோம் உன்னிடமே மாதமும் மாறி. வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டுகிறோம் உன்னிடமே மாதமும் மாறி. நாகப்படம் வைத்திருந்தால் நீ கருமாரி, நாகப்படம் வைத்திருந்தால் நீ கருமாரி, நாங்க கேட்பதெல்லாம் தந்திடு நீ வாரி வாரி. நாங்க கேட்பதெல்லாம் தந்திடு நீ வாரி வாரி. வாசக்கதவை திறந்து வச்சோம் வா வா தாயி, வாசக்கதவை திறந்து வச்சோம் வா வா தாயி, நேசத்தோடு பூ போடுறோம் நீடோழி வாழி, நேசத்தோடு கூப்பிடுறோம் நீ நீடோழி வாழி. பாசங்காட்டி பசப்பலாமோ நீ சொல்லுதாயி, பாசங்காட்டி பசப்பலாமோ நீ சொல்லுதாயி, வாசமல்லி பூ போல உள்ளே வந்து நில்லேண்டி நீயே, வாசமல்லி பூ போல உள்ளே வந்து நில்லேண்டி நீயே. வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டுகிறோம் உன்னிடமே மாதமும் மாறி. சட்டி நிறைய கூழிருக்கு சாப்பிடு அம்மா, சட்டி நிறைய கூழிருக்கு சாப்பிடு அம்மா, வட்டில் கேட்டு வம்பிழுப்பதெனில் கூப்பிடு அம்மா, என்ன கூப்பிடு அம்மா. வட்டில் கேட்டு வம்பிழுப்பதெனில் கூப்பிடு அம்மா, என்ன கூப்பிடு அம்மா. பொட்டு வச்சு பட்டுடுத்தி வந்தவளே தாயே, பொட்டு வச்சு பட்டுடுத்தி வந்தவளே தாயே, முட்டாளுக்கும் முழு அறிவ தந்தவள் நீயே, என்ன போல முட்டாளுக்கும் முழு அறிவ தந்தவள் நீயே. வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டுகிறோம் உன்னிடமே மாதம் மும்மாரி. வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டுகிறோம் உன்னிடமே மாதம் மும்மாரி.
வேப்பஞ்சேலை என்ன சேலையம்மா சொல்லு, வேப்பஞ்சேலை என்ன சேலையம்மா எனக்கு தெரியலையே. வேப்பஞ்சேலை என்ன சேலையம்மா, பூத்த செவ்வரளி பூவிருக்கும் சோலையம்மா, பூத்த செவ்வரளி பூவிருக்கும் சோலையம்மா. வேப்பஞ்சேலை என்ன சேலையம்மா, வேப்பஞ்சேலை என்ன சேலையம்மா எனக்கு தெரியலையே. வேப்பஞ்சேலை என்ன சேலையம்மா. பொங்கலிட்டு படையலும் இடுவோம் நாளையம்மா, நாங்க பொங்கலிட்டு படையலும் இடுவோம் நாளையம்மா. உன்னை வணங்குகின்ற வேளையெல்லாம் மிக நல்ல வேளையம்மா, எமக்கு மிக நல்ல வேளையம்மா, எமக்கு மிக நல்ல வேளையம்மா. வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டுகிறோம் உன்னிடமே மாதமும் மாறி. வேண்டும் வரம் தருவாயா வேப்பிலக்காரி, வேண்டுகிறோம் உன்னிடமே மாதமும் மாறி. நாகப்படம் வைத்திருந்தால் நீ கருமாரி, நாகப்படம் வைத்திருந்தால் நீ கருமாரி. நாங்க கேட்பதெல்லாம் தந்திட நீ வாரி வாரி, நாங்க கேட்பதெல்லாம் தந்திட நீ வாரி வாரி, நாங்க கேட்பதெல்லாம் தந்திட நீ வாரி வாரி, நாங்க கேட்பதெல்லாம் தந்திட நீ வாரி வாரி. அஞ்சும் மனதினிலே தெம்பையூட்டி கெஞ்சும் எங்களுக்கு கருணை காட்டி நெஞ்சில் உண்டாகும் களைப்பையோட்டி வஞ்சமில்லா அன்பர்களை ஆள்பவளே ஆதிபராசக்தியளே. நீதியை நிலைநாட்டு நேசமிகு பக்தியிலே. கோடி நலம் தருபவளே ஆதிபராசக்தி, கோடி நலம் தருபவளே ஆதிபராசக்தி. மனக்கோயிலிலே வசிப்பவளே ஆதிபராசக்தி, மனக்கோயிலிலே வசிப்பவளே ஆதிபராசக்தி. ஓடி வந்து அருள்பவளே ஆதிபராசக்தி, ஓடி வந்து அருள்பவளே ஆதிபராசக்தி. வரம் தரவே ஓய்வு எடுக்கலாம் ஓடி ஆதிபராசக்தி, வரம் தரவே ஓய்வு எடுக்கலாம் ஓடி ஆதிபராசக்தி. கோடி நலம் தருபவளே ஆதிபராசக்தி, மனக்கோயிலிலே வசிப்பவளே ஆதிபராசக்தி.
வணங்கும் போது வருகுதம்மா எனக்கு நல்ல புத்தி. உன்னை வணங்கும் போது வருகுதம்மா எனக்கு நல்ல புத்தி. இணங்கும் போது கிடைக்குதம்மா எனக்கு உரிய சித்தி. உன்னுடன் இணங்கும் போது கிடைக்குதம்மா எனக்கு உரிய சித்தி. கோடி நலம் தருபவளே ஆதிபராசக்தி. மனக்கோயிலிலே வசிப்பவளே ஆதிபராசக்தி. வித்தைக்காரி ஓம் ஓம் வக்ரகாளி ஓம் ஓம். வித்தைக்காரி ஓம் ஓம் வக்ரகாளி ஓம் ஓம். துர்காதேவி ஓம் ஓம் திரிசூலியம்மா ஓம் ஓம். துர்காதேவி ஓம் ஓம் திரிசூலியம்மா ஓம் ஓம். முத்துமாரி ஓம் ஓம் சித்துக்காரி ஓம் ஓம். முத்துமாரி ஓம் ஓம் சித்துக்காரி ஓம் ஓம். தில்லைக்காளி ஓம் ஓம் திருவாலங்காட்டுக்காளி ஓம் ஓம். தில்லைக்காளி ஓம் ஓம் திருவாலங்காட்டுக்காளி ஓம் ஓம். கோடி நலம் தருபவளே ஆதிபராசக்தி. மனக்கோயிலிலே வசிப்பவளே ஆதிபராசக்தி. ஓடி வந்து அருள்பவளே ஆதிபராசக்தி. வரம் தரவே ஓய்வு எடுக்கலாம் ஓடி ஆதிபராசக்தி. நாடும் வீடும் நலமடைய தேவி பராசக்தி. கடைக்கண்ணால் பாரும் அம்மா தேவி பராசக்தி. நாடும் வீடும் நலமடைய தேவி பராசக்தி. கடைக்கண்ணால் பாரும் அம்மா தேவி பராசக்தி. காடு கழனி வளமடைய தேவி பராசக்தி. நடை நடந்து வாரும் அம்மா தேவி பராசக்தி. காடு கழனி வளமடைய தேவி பராசக்தி. நடை நடந்து வாரும் அம்மா தேவி பராசக்தி. கோடி நலம் தருபவளே ஆதிபராசக்தி. மனக்கோயிலிலே வசிப்பவளே ஆதிபராசக்தி. ஓடி வந்து அருள்பவளே ஆதிபராசக்தி. வரம் தரவே ஓய்வு எடுக்கலாம் ஓடி ஆதிபராசக்தி.